புத்தக கண்ணோட்டம். தந்திரம் இந்து மதம் மற்றும் வேதங்களை புரிந்துகொள்வதற்கான மூன்று புத்தகங்களின் சிறந்த விற்பனையான தொகுப்பு. மந்திரங்கள், யந்திரம், சாதனா, இந்து மதத்தின் பரிணாமம், சனாதன தர்மம். இந்த கலவை வேதங்கள், தந்திரம் மற்றும் இந்து மதத்தின் யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது. இது ஆன்மீக வாழ்க்கை முறையை புரிந்துகொள்வதை தெளிவுபடுத்துகிறது. இது பிரபஞ்சத்தை உருவாக்கும், அழிக்கும் மற்றும் நிலைநிறுத்தும் ஆதிகால சக்தி அல்லது ஆற்றலான தச மகாவித்யாக்களைப் பற்றியும் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. அவை மகாவித்யாக்கள் அல்லது பெரிய அறிவு, அங்கு ஒவ்வொரு தெய்வத்திற்கும் கற்பிக்க தனித்துவமான ஒன்று உள்ளது. தந்திரத்தின் ரகசிய தெய்வங்கள், தந்திரம் பற்றிய ஒரு ரகசிய புரிதல் மற்றும் தச மகாவித்யாவின் தத்துவ விளக்கம். தந்திரம் பெரும்பாலும் சூனியம், பில்லி சூனியம் அல்லது அன்பின் கலை என்று கருதப்படுகிறது. ஆனால் உண்மையில் தந்திரம் என்பது உடலை அதன் எல்லை வரை நீட்டி, விடுதலையை நோக்கி ஒருவரை தயார்படுத்தும் ஒரு வாழ்க்கை முறை ஆகும். இந்த புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு தெய்வமும் தனித்தனியாக கையாளப்பட்டுள்ளது. தோற்றம், தோற்றம் பற்றிய கதைகள், குறியீட்டுவாதம், பல்வேறு வடிவங்கள் மற்றும் பிற தெய்வங்களுடனான தொடர்பு, மந்திரங்கள், யந்திரம், சாதனா நடைமுறை, கோயில்கள் மற்றும் பிற கலாச்சாரங்களிலிருந்து பெறக்கூடிய ஏதேனும் இணைகள் ஆகியவற்றை விளக்குகிறது. இந்து மதம், சடங்கு, பகுத்தறிவு மற்றும் அதற்கு அப்பால். இந்த புத்தகம் இந்து மதத்தின் ஐயாயிரம் ஆண்டுகால பரிணாம வளர்ச்சியின் வழியாக பயணிக்கிறது. மேலும் இந்து மதத்தின் வேர்களை புரிந்துகொள்ள ஏழு ஆண்டுகள் மேற்கொண்ட ஆய்வின் விளைவாகும். சிந்து சமவெளிக்கு முந்தைய காலம் வரை இந்து மதத்தின் தோற்றத்தைக் கண்டறிந்து, இந்த புத்தகம் இந்து, இந்து மதம் மற்றும் சனாதன தர்மம், நான்கு வேதங்கள் மற்றும் அவற்றில் என்ன உள்ளன என்பதை விளக்குகிறது. வேத நூல்களின் அனைத்து அசல் மொழிபெயர்ப்புகளும் மேற்கத்திய சமஸ்கிருத அறிஞர்களால் எவ்வாறு செய்யப்பட்டன, மேலும் அவர்களின் படைப்புகள் மொழிபெயர்ப்புகளின் நம்பகத்தன்மை குறித்து சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வாய்ப்பை ஏன் ஏற்படுத்தியுள்ளன. வேதங்களில் உள்ள அறிவு. இந்த புத்தகம் தெய்வீக யதார்த்தத்திற்கும் இந்துக்கள் கடைப்பிடிக்கும் சடங்கு வழிபாட்டிற்கும் இடையிலான தொடர்பை ஆராய்கிறது. ரிக்வேத பாடல்களில் ரிஷிகள் பயன்படுத்திய சின்னங்களின் விளக்கங்களையும் ஈஷா உபனிஷத்தின் முக்கியமான ஸ்லோகங்களையும் புத்தகம் விவரிக்கிறது. வேதங்களின் தோற்றம் மற்றும் வேத துணை நூல்களின் பரிணாமம் பற்றிய சில விவாதங்களும் வழங்கப்பட்டுள்ளன. விவரங்களாசிரியரைப் பற்றி விமர்சனங்களை ஆராயுங்கள். மெஹுல் வோரா. பின்தொடரவும். மெஹுல் வோரா ஒரு இந்திய எழுத்தாளர், பேச்சாளர், ஜோதிடர் மற்றும் பண்டைய இந்திய கலாச்சாரம் மற்றும் தந்திரத்தின் ஆதரவாளர் ஆவார். அவர் தந்திரத்தின் ரகசிய தெய்வம் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ஆவார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான தி ஹோலிஸ்டிக் பைன் பத்திரிகையால் அவர் ஆண்டின் சிறந்த ஐந்து ஆசிரியர்களில் ஒருவராக கொண்டாடப்படுகிறார். அவரது புத்தகம் சீக்ரெட் காடஸ் ஆஃப் தந்திரம் என்பது தந்திரத்தின் மறைபொருள் அறிவைப் பற்றிய ஒரு தத்துவ பார்வை.
வாழ்க்கை மற்றும் வேலை. அவர் பண்டைய புத்தகங்களை ஆர்வத்துடன் படிப்பவர். இது இந்த பண்டைய ஞானத்தின் செல்வத்திலிருந்து அனைவரும் பயனடையக்கூடிய வகையில் சிக்கலான கருத்துக்களை எளிய வார்த்தைகளில் விளக்க அவரை தூண்டுகிறது. உலக புராணங்கள் முதல் பண்டைய வரலாறு வரை அவர் பல்வேறு பாடங்களில் எழுதியுள்ளார். மெஹுல் வோரா பல்வேறு வகையான ஆன்மீக முறைகளை படித்துள்ளார். இந்த துறைகளில் அவரது அறிவு நன்கு அறியப்பட்டதாகும். ஆன்மீக திசையை தேடும் பலரை அவரது ஞானம் கவர்ந்து கவர்ந்துள்ளது. பார்வைகள் மற்றும் வரவேற்பு. தந்திரம். வளங்கள் குறைவாக இருக்கும் தந்திர இலக்கிய உலகில், மெஹுல் வோரா ஒரு வெற்றிடத்தை நிரப்ப நான்கு ஆண்டு பயணத்தை தொடங்கினார். அவர் ஒரு சில புத்தகங்களை மட்டுமே கண்டுபிடித்தார், அவற்றில் பெரும்பாலானவை இந்தியில் உள்ளன. இது இந்த விஷயத்தில் ஆழமாக மூழ்குவதற்கு வழிவகுத்தது. தற்போதுள்ள நூல்களில் விரிவான குறியீட்டுவாதம் இல்லாததால் அதிருப்தியடைந்த மெஹுல் வோரா ஏராளமான ஆதாரங்களை படித்து பல்வேறு நூல்களில் தச மகாவித்யாக்களின் பல்வேறு சித்தரிப்புகளை கண்டறிந்ததாக அவர் ஒரு நேர்காணலில் குறிப்பிடுகிறார். அவர்கள் தத்துவ அம்சங்களையும் ஆராய்ந்தனர், பகவத்கீதை மற்றும் விவேக சூடாமணி போன்ற நூல்களை படித்தனர். இந்த விரிவான ஆராய்ச்சி தந்திர தெய்வங்கள் பற்றிய தனித்துவமான கண்ணோட்டத்தில் உச்சத்தை அடைந்தது, இந்த துறையில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியது. அடுத்தபடியாக, ஆசிரியரின் கூற்றுப்படி, ஒவ்வொரு உரையிலிருந்தும் தோற்றத்தின் வேறுபட்ட கண்ணோட்டத்தை வழங்க எல்லாவற்றையும் இணையாக தொகுக்க வேண்டும். தனது ஆராய்ச்சியில், இவை பல்வேறு நூல்களில் இணைந்து தொடர்புடையவை என்பதை கண்டுபிடித்தார். அவர் பகவத்கீதை, ஆதி சங்கராச்சாரியார் ஆத்ம போதம், விவேக சூடாமணி மற்றும் பிற நூல்களை ஆராய்ந்தார். தெய்வத்தை ஆராய அவர் கிட்டத்தட்ட முப்பது நூல்களை படித்தார், மேலும் மொத்தம் பதினைந்து நூல்களை மொழிபெயர்த்தார். இது கையெழுத்துப் பிரதியின் இறுதி வடிவத்திற்கு வழிவகுத்தது. மெஹுலின் கூற்றுப்படி, தந்திரம் என்பது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. தந்திரம் என்பது ஒரு வாழ்க்கை முறை, விடுதலைக்கான பாதை என்று அவர் கூறுகிறார். அவரது பார்வையில், இது வழிபாட்டை செயலில் உள்ளடக்கியது, அது தடை செய்யப்பட்டதாகவோ அல்லது சமூக ஒழுங்கின் விதிகளை மீறுவதாகவோ இருக்கலாம். எனவே, தந்திரம் பல அனுமானங்கள், விமர்சனங்கள் மற்றும் அவமதிப்புகளைக் கண்டுள்ளது. இருப்பினும், ஒருவர் அனைத்து பொருள் உணர்வையும் நீக்கிவிட்டு அறிவின் கண்களால் பார்த்தால் அது மிக உயர்ந்த அர்த்தத்தைக் கொண்டுள்ளது. ஆன்மீகம். ஆசிரியர் மெஹுல் வோரா ஒருவரின் வாழ்க்கையில் ஆன்மீகத்தை ஒருங்கிணைப்பதை ஆர்வத்துடன் ஆதரிக்கிறார். அதை ஆன்மா மற்றும் நனவுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துடன் ஒப்பிடுகிறார். நமது அன்றாட உணவு மற்றும் அன்புக்குரியவர்களுடன் தொடர்பு கொள்கிறார். மனம் மற்றும் உடலின் முழுமையான நல்வாழ்வை பராமரிப்பதில் ஆன்மீகம் வகிக்கும் முக்கிய பங்கை இந்த கண்ணோட்டம் அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. தெய்வீகத்திற்கு நன்றி செலுத்துவதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்துகிறார். கடவுள் நமது பிறப்புக்கு முன்பே உணவு, தண்ணீர் மற்றும் தங்குமிடம் போன்ற அத்தியாவசிய கூறுகளை வழங்குவதை கவனமாக திட்டமிடும் ஆதி தந்தை மற்றும் தாயாக சித்தரிக்கிறார். இந்த தெய்வீக கருணை ஆன்மீக நடைமுறைகள் மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று அவர் வாதிடுகிறார். மேலும், தெய்வீகத்திற்கு சரணடைவதற்கு நமது ஈகோவின் எதிர்ப்பை நாம் முறியடித்தால், கடவுள் நம்மை ஆதரிக்கவும் வழிநடத்தவும் தயாராக இருப்பதை மெஹுல் அடிக்கோடிட்டுக் காட்டுகிறார்.
மெஹுலின் கூற்றுப்படி, வழிபாடு, பிரார்த்தனை மற்றும் சேவை கடவுளுடன் ஆழமான தொடர்பை ஏற்படுத்துவதற்கும், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் புரிதலை வளர்ப்பதற்கும் அத்தியாவசிய வழிமுறைகளாக செயல்படுகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து எடுக்கப்பட்ட மெஹுல், பிரஹ்லாத மகாராஜாவால் தெளிவுபடுத்தப்பட்ட பக்தி சேவையின் ஒன்பது செயல்முறைகளை பகிர்ந்து கொள்கிறார். விஷ்ணுவின் புனித நாமத்தைக் கேட்பது மற்றும் உச்சரிப்பது, இறைவனை நினைவுகூருவது, இறைவனின் பாதங்களுக்கு சேவை செய்வது, வழிபாடு செய்வது, பிரார்த்தனை செய்வது, இறைவனின் ஊழியராக மாறுவது, இறைவனை ஒருவரின் சிறந்த நண்பராகக் கருதுவது மற்றும் அனைத்தையும் அவருக்கு ஒப்படைப்பது ஆகியவை தூய பக்தி சேவையாக அங்கீகரிக்கப்படுகின்றன. மெஹுல், குறிப்பாக இளைஞர்கள் தங்கள் ஆன்மீக பயணத்தைத் தொடங்குவதற்கு நடைமுறை வழிகாட்டுதலையும் வழங்குகிறார். பகவத்கீதை அல்லது துர்கா சப்தசதி போன்ற புனித நூல்களை படிப்பதன் மூலம் பயணத்தைத் தொடங்குவதும், அதைத் தொடர்ந்து தினசரி பிரார்த்தனைகள் மற்றும் நாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்தல் மற்றும் மந்திரம் உச்சரித்தல் மூலம் தெய்வீகத்துடன் ஆழமான உறவை படிப்படியாக வளர்ப்பதும் இந்த வழிகாட்டுதலில் அடங்கும். மனுஸ்மிருதி மற்றும் தர்மசாஸ்திரங்கள் போன்ற சட்ட நூல்கள் பெண்களுக்கு எதிரான பாகுபாடு காட்டும் நடைமுறைகளை நிலைநிறுத்துகின்றன. தற்போதுள்ள ஆணாதிக்க முன்னுதாரணத்தை சவால் செய்யவும் கவிழ்க்கவும், தந்திர சாஸ்திரங்கள் மற்றும் தேவி பகவத் புராணம் உள்ளிட்ட சாக்த நூல்கள் தாய் தெய்வத்தை உயர்த்துகின்றன, ஆணாதிக்க கடவுள்களைக் கூட வலிமைமிக்க ஆதி சக்தியிடம் அடைக்கலம் தேட கட்டாயப்படுத்துகின்றன என்று மெஹுல் வாதிடுகிறார். சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து வரலாற்று ஆதாரங்களை வரைந்து, மேகுல், தாய் தெய்வ வழிபாட்டை மையமாகக் கொண்ட ஒரு காலத்தில் பிரபலமான கலாச்சாரத்தைக் குறிக்கும் டெரகோட்டா சிலைகள் மற்றும் முத்திரைகள் இருப்பதைக் கவனிக்கிறார். இந்த தெய்வீக மரியாதையின் அடுத்தடுத்த சரிவு மற்றும் ஆணாதிக்க விதிமுறைகளின் எழுச்சி குறித்து அவர் புலம்புகிறார். மேகுலின் படைப்பில், சமூக மரபுகளை மீறி ஆணாதிக்க சித்தாந்தத்தை சவால் செய்யும் பத்து தெய்வங்களின் குழுவான தச மகாவித்யாக்களுக்கு குறிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த தெய்வங்கள் ஒரு பெண்ணின் வாழ்க்கையின் வெவ்வேறு நிலைகளை அடையாளப்படுத்துகின்றன மற்றும் தாய்வழி ஆட்சியை மீண்டும் நிறுவுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. புத்தக மதிப்புரை. தேசிய விருது பெற்ற ரமேஷ் ரக்ஷி, தந்திர ரகசிய தெய்வம் என்ற புத்தகத்தின் மதிப்பாய்வில், இந்த புத்தகம் சாதனாவின் விவாதிக்கப்படாத சில முறைகள் மற்றும் தச மகாவித்யாக்களின் வடிவத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளதாக உறுதிப்படுத்துகிறார். அவரை பொறுத்தவரை, தேவி சின்னமஸ்தா மற்றும் தேவி துமாவதி பற்றிய விவரங்களை நிறைய புத்தகங்களில் பார்ப்பது வழக்கமானதல்ல. எனவே இது தந்திர ரகசிய தெய்வங்கள் என்ற தலைப்பை நிச்சயமாக நியாயப்படுத்தும் ஒரு புத்தகம். இது ஒருபோதும் அதன் தாக்கத்தை இழக்காத ஒரு தீவிரமான புத்தகம். இது ஒரு காலமற்ற தன்மையையும் புத்துணர்ச்சியையும் கொண்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் ஒரு வாசகர் அதை ஆர்வத்துடன் படிக்கும்போது அவர், அவள் நிச்சயமாக ஏதாவது புதிதாக கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். உங்களுக்கு இந்த புத்தகம் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை தொடவும். அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு.